ம்.
எங்கள் அப்பத்தாவுக்கும் எனக்கும் சளியாக இருக்கு. அதனால நாங்கள் நாங்கள் இது ரெடி பண்ண போகிறோம். வாங்க.
இது என்னது? இது என்னது? ஓமம்.
ஓமம்.
ஆ, இது சூடம்.
சூடம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் சூடம். ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த துணியில் ஓமம் கொஞ்சம்,
ம் ம் ம்
கொஞ்சம் சின்ன சைஸ் இருந்தாலே போதும். கொஞ்சம் ஓமம்
ம் இதுவா
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ ஆ போதும்.
போடுமா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ
போடுமா?
ஆ போதும்.
ம்
சூடம் ரெண்டு.
வச்சவா?
சூடத்தை நுணுக்கிக்கலாம், லேசாக கையிலே நுணுக்கிக்கலாம்.
வேண்டாம்.
ம். இந்த சூடமும் சேர்க்கலாம். இந்த இது வந்து நம்ம நார்மலாக பூஜைக்கு யூஸ் பண்ணுற சூடம், அதையும் சேர்க்கலாம்.
இங்க.
இந்த பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் சேர்த்துக்கலாம். எது இருக்கோ வீட்டில் அதை சேர்த்துக்கங்க. இது வந்து இந்த மாதிரி பண்ணி இது ஒரு சின்ன ஒரு குட்டி பாலா வந்து ரெடி பண்ணி மூக்கில் வச்சு அப்பப்போ மோந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கெட்டி நம்ம நெஞ்சில் இருக்க அந்த சளியெல்லாம் வெளில வந்து கொண்டு வந்துடும். அவ்வளோ பவர்ஃபுல்லு. இது வந்து பாட்டி கால வைத்தியம். இது ஒரு மாதிரி சூடம் இருக்கிற வரைக்கும் நல்ல பவராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பவர் போயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணிட்டு சூடத்தை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து சேர்த்து மோந்து மோந்து பார்த்துக்கலாம், நல்லா இருக்கும். மூக்கு அடைச்சா நல்லா ரிலீஃபாக இருக்கும்.
ஆ அப்புறம் மூக்கு அடிக்காது.
சளிக்கு வந்து சூப்பரான ஒரு மருந்து.
வந்து பாருங்க எப்படி இருக்கு.
கையில லேசாக கசக்கிக்கங்க.
ஆ,
கசக்கிட்டு இந்த உள்ளங்கையில் வச்சு கசக்கிக்கங்க.
விடுங்க.
அப்படி கசக்கிட்டு கசக்கிட்டு மோந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆ,
இங்க வாங்க, இங்க வாங்க.
நம்ம வந்து பாருங்க.
எப்படி இருக்கு?
ம்.
விடாம மோந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ம் இதே மாதிரி தொடர்ந்து வந்து இந்த மாதிரி அந்த சூடம் இது போக போக செஞ்சு செஞ்சு மோந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நெஞ்சில் இருந்த சளி கூட கரைஞ்சி வெளில வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிருங்க.
பாய் பாய்.
நீங்க சொல்லுங்க.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம்.
பாய் பாய்.